இன்றைக்கி நிறைய நண்பர்கள்கிட்ட பார்க்க முடிகிறது, என்னோட கண்ணு வந்து கொஞ்சமாக லைட்டாக டீவியேட் ஆகிருக்கு மச்சி அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. பேஷண்ட்ஸாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், ஐடி செக்டர்ஸு படிக்கிறவங்க, லெக்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே கண்ணு வந்து லைட்டாக இன்வேர்டாக உள்ளே திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து அகாமடேட்டிவ் இன்சஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லலாம். அல்லது கண்ணுக்குள்ளே இருக்கிற மசில்ஸ் வந்து ஓவராக ஸ்ட்ரெயின் ஆகி ஒரு பக்கம் லூசனிங் ஆகிடும், ஒரு பக்கம் ரொம்ப டைட்டாக ஸ்ட்ரெச் ஆகிடும். ஸோ நம்ம பார்வை பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் உள்ளே இருக்கிற மாதிரி, ரைட் ஆர் லெஃப்ட் உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம டெஃபினட்டாக நம்மளோட கண்ணோட உடற்பயிற்சியை சரியாக செய்கிறோமா, கண்களை நம்ம சரியாக பராமரிக்கிறோமா, தேவையான அளவு கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுக்குறோமா, தேவையான அளவு கண்களை பிளிங்க் செய்கிறோமா, இதெல்லாத்தையும் கடந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக தூங்குறோமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஒருவேளை இந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு குறைபாடு இருக்குது, அதிக நேரம் டிஜிட்டல் டிவைசஸ், அதிக நேரம் கிட்ட வேலை செய்கிறது, அதாவது கம்ப்யூட்டர்லேயோ மொபைல் ஃபோன்லேயோ லேப்டாப்ஸ்லேயோ ரொம்ப நேரம் நான் வந்து இருக்கேன் அப்படின்னாக்கா நிச்சயமாக மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் ஆகுது நம்ம அட்லீஸ்ட் ஒரு 10-15 மினிட்ஸ் பிளிங்க் பண்ணுறது, ஐஸை ரொட்டேட் பண்ணி ஐஸை எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த ஹேபிட்ஸை கொண்டு வரலாம். இது பர்மனெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனால் இதை வந்து அப்படியே நம்ம வந்து டெவலப் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா மேபி ஆகலாம், அதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அதுக்கும் அகெயின் வந்து தெரப்பீஸ்க்கு நிறைய வந்து செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு முன்கூட்டியே வந்து நான் உங்களுக்கு சஜஷன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது நிறைய மக்களுக்கு இருக்கலாம், நோட்டீஸ் பண்ணாமல் இருக்கலாம், பிள்ளைகளுக்கு இருக்கலாம், படிக்கிற பசங்களுக்கு இருக்கலாம், பெரியவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப அதிக நேரம் படித்ததுக்கப்புறம் கண்ணு வந்து கொஞ்சம் உள்ள, இல்லை படம் பார்த்ததுக்கப்புறம், ரொம்ப நேரம் மொபைல் ஃபோனில் கேம் விளையாண்டதுக்கப்புறம், ஸோ இந்த விஷயங்கள் ஏற்படலாம். ஸோ இது வந்து நம்ம இப்படியே விட்டுறாமல் இதை முன்கூட்டியே சரி செய்கிறதுக்கு கண்களை ப்ராப்பராக ரெஸ்ட்டு, ஸ்லீப்பு, தேவையான அளவு ஊட்டச்சத்தான உணவு, ப்ளஸ் ஐ எக்ஸசைசஸ் ரெகுலராக பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதை பண்ணாமல் இருக்கும்போது இது பர்மனண்ட்டாகவும் ஆறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப அதிகம் பேர் இதில் பாதிக்கப்படுறாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த விஷயத்துலேருந்து நம்மளை நம்ம தற்காத்துக்கலாம். Take care, bye.